ரீகா ராபா ஷம்துரியா பா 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 சல் மொரோக்கா ராக்கா ராபா வைஃபை வைஃபை. இப்படி நம்முடைய ஆலயங்களிலே பல வினோதமான சத்தங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதெல்லாம் அந்நிய பாஷை என்று ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். நீங்க 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது, அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமா இராமல், அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளம் கிடையாது, அவிசுவாசிகளுக்கு அடையாளமா இருக்கிறது. அந்நிய பாஷை பேசுறவங்க ஆண்டவர் இயேசுவை விசுவசிக்கிறவங்களுக்கு அடையாளமா இல்லாம ஆண்டவர் இயேசுவை மறுதலிக்கிறவர்களுக்கு அடையாளமா இருக்கிறார்கள் என்று 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே நமக்கு திட்டமா ஒரு காரியத்தை தேவன் சொல்லி வைத்திருக்கிறார். அப்படின்னா அதே 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷர் இடத்துல பேசாமல் தேவனிடத்துல பேசுகிறான். இங்க அந்நிய பாஷை வந்து தேவனிடத்துல பேசுகிறான் அப்படின்னு இருக்கு. 22வது வசனத்துல அது வந்து ஆண்டவர் இயேசுவை மறுதலிக்கிறவர்களுக்கு அடையாளம்னு சொல்லியிருக்கிறாங்களே, ஏன் இந்த மாதிரி ஒரு முரண்பாடு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேதாகமம் முரண்பாடா இருக்குமா? ஆண்டவர் சொன்ன காரியங்கள் நமக்கு வித்தியாசமா காணப்படுமா? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா மிகுந்த தெளிதெளிலும் அது சுவையுள்ளது இந்த வேதாகம புத்தகம். இந்த விஷயத்தை நம்ம கூர்ந்து பார்க்கிற பொழுது அந்நிய பாஷையில் பேசுகிறவர்கள் அதற்குரிய வியாக்கியானம் அர்த்தத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. 23வது வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக் கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்றல்லவா அவர்கள் எண்ணுவார்கள். நான் அந்நிய பாஷையிலே அநேக வார்த்தைகள் பேசினாலும் நான் பேசுகிறது கருத்தா இருக்கணும் தேவனிடத்திலே அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை சொல்றார். அப்ப அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் அதற்கு அர்த்தத்தை சொல்லணும். இது முதலாவது கட்டளை. அதே 14ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 14:27 பார்க்கிற பொழுது, யாராவது அந்நிய பாஷையிலே பேசுகிறது உண்டானால் அது 2 பேர் மட்டில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் தான் இருக்கணும். அவர்கள் ஒவ்வொருவராய் பேசணும். எல்லாரும் ஒரே குரல்ல ஓன்னு கத்தக்கூடாது.
ரெண்டு பேர் இருக்கணும் அந்நிய பாஷை பேசினா, இல்லாட்டி மூணு பேர் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லவில்லை. 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்தை கருத்தாய் வாசிக்கிற பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ரெண்டு விஷயம் நமக்கு இந்த தேவனோடு பேசுகிறதற்கு கடைபிடிக்கணும். ஒண்ணு, அதற்கு அர்த்தம் சொல்ல வேண்டும். இன்னொன்னு, ரெண்டு பேர் பேசணும், மிஞ்சினா அப்படியே தான் இருக்கு பைபிள்ல, மிஞ்சினா மூணு பேர் தான் பேசணும். அப்படி பேசல அப்படின்னு சொன்னோம்னா இவர்கள் எல்லாம் அவர்கள் ஆண்டவர் இயேசுவை மறுதலிக்கிறவர்கள் என்று வேதாகமம் நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. இந்த கடைசி நாட்களிலே இது ஒரு நோயை போல எல்லா திருச்சபைகளிலும் தொற்றிக் கொண்டிருக்கிறது. இதை சொல்வார் யாரும் இல்லை. ஆகவே இந்த 14ஆம் அதிகாரத்தை நாம் கருத்தாய் வாசித்து பார்க்க வேண்டும். வரி வரியா வாசிக்கணும், தியானிக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகளை எழுத்து எழுத்தா தியானிக்கணும். ஒரு புள்ளி வந்தா கூட அதை நம்ம தியானிச்சு பார்க்கணும். ஆகவே அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, நீங்கள் எல்லாரும் விசுவாசத்திலே காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நீங்கள் கருத்தாய் தேவனை துதியுங்கள். கருத்தாய் நல்ல மொழிகளிலே, உங்களுக்கு தெரிந்த பாஷைகளிலே அவருடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்லுங்கள். இது தேவனுக்கு பிரியமானது.